எகிப்திலும் மெசபடோமியாவிலும் அரும்பெரும் நாகரிகங்கள் ஓங்கி வளர்ந்து வந்த நேரத்தில் அவற்றை பின்பற்றி ஒரு சில நாகரிகங்கள் ஆங்காங்கே வளர்ந்தன. அவற்றில் ஃபொனீசிய நாகரிகமும் ஒன்று. அவர்களுடைய நாகரிகம் உண்மையில் தனிப்பட்ட பண்புகள் எதையும் கொண்டதாக விளங்கவில்லை என்றாலும் ஏனைய பெரும் நாகரிகங்களின் பண்புகளை அவர்கள் ஏற்றுக்கொண்டு அவற்றை மேலும் மெருகடைய செய்வதில் வல்லவர்களாக விளங்கினார்கள். ஆனால் வாணிப துறையிலும் கப்பல் ஓட்டும் துறையிலும் அவர்கள் தன்னிகரற்று விளங்கினார்கள். ஒரு நாட்டினுடைய புவியியல் அமைப்பு அதன் நாகரிகத்தை பெரிதும் பாதிக்கிறது என்பது ஃபொனீசிய நாகரிகத்திற்கு பெரிதும் பொருந்தக்கூடிய ஒன்று. அவர்களது நாடு சிரியாவிற்கு மேற்கே கடலோரத்திலே அமைந்திருந்தது. ஹெரோடட்டஸ் என்னும் வரலாற்று அறிஞர் கூற்றுப்படி அவர்கள் பாரசீக வளைகுடா பகுதியிலிருந்து சிரியாவின் வடமேற்கு பகுதியிலே கிமு இரண்டாயிரத்தி நூறாம் ஆண்டளவில் குடியேறினார்கள் என்று கூறுகிறார்.